إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. இலங்கை இளம் ஆலிம் ஒருவர் அமல்கள் எனும் தலைப்பிலே தொடராக டிக்டாக் பதிவுகளை போடவிருப்பதாக ஒரு பதிவிலே அவர் கூறியிருக்கின்றார். சூரியன் மறைவதற்கு முன்னர் எழுபது தடவை பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்ற விடயம் பற்றி உபதேசித்து முதல் பதிவாக இந்த டிக்டாக் பதிவை பதிவிட்டிருக்கின்றார். இதிலே இவர் கூறுபவற்றில் ஏதேனும் உண்மை இருக்கின்றதா என்று இந்த பதிவை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற போலியான செய்தியை முன்வைத்து இஸ்லாமிய அடிப்படைக்கு முரணான ஒரு விடயத்தை இந்த பதிவிலே இவர் கூறியிருக்கின்றார். இரண்டு நூல்களை மேற்கோள் காட்டி நபியின் பெயரால் இரண்டு செய்திகளை எடுத்து கூறுகின்றார். இரண்டுமே பலவீனமான நம்பகமற்ற செய்தியாகும். இமாம் தபரானி அவர்களுடைய பல ஹதீஸ் தொகுப்புகள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் மோஜம் கபீர் என்ற, அதாவது மூன்று அளவிலே அவர்கள் ஹதீஸ் நூலை தொகுத்திருக்கின்றார்கள். பெரியது, மத்தியமமானது, சிறியது என்று தொகுத்திருக்கின்றார்கள். அதிலே பெரிய அந்த ஹதீஸ் தொகுப்பிலே இந்த செய்தி காணப்படுவதாக அவர் கூறுகின்றார். அதே போன்று மஜ்மா உஸ் ஜவாயித் என்ற நூலிலும் இந்த செய்தி இருப்பதாக கூறுகின்றார். பாவ மன்னிப்பு தேடுவதால் கிடைக்கின்ற மூன்று நன்மைகள் என இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டுள்ள மற்றொரு செய்தியையும் இவர் கூறுகின்றார். முதலிலே இஸ்லாமிய வழிகாட்டலை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதர் பாவ மன்னிப்பு தேடுவதால் சூரியன் மறைவதற்கு முன்னர் எழுபது தடவை பாவ மன்னிப்பு தேடினால் அவரது பாவங்கள், அவரது தந்தையின் பாவங்கள், அவரது குடும்பத்தினரின் பாவங்கள், அண்டை வீட்டானின் பாவங்கள், சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற இஸ்லாத்திற்கு சம்பந்தமில்லாத, இஸ்லாத்திற்கு முரணான ஒரு கருத்தை நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள போலியான செய்தியை முன்வைத்து இவர் கூறுகின்றார். இவருடைய நோக்கம் மிக பெரும்பாலும் அது நல்லதாகவே இருக்கும். நோக்கம் மட்டும் நல்லதாக இருந்துவிட்டால் போதுமானதல்ல. உலமாக்களின் பொறுப்பு என்பது சுவனம் செல்லுவதற்கு வகி மூலம் அல்லாஹ் தந்த அந்த அமானிதத்தை கூடுதல் குறைவில்லாமல் அதன் உண்மை தன்மையை அறிந்ததன் பிறகு மக்களுக்கு எத்தி வைப்பதுதான் நபி அவர்கள் நமக்கு காட்டித் தந்த வழிமுறையாகும். எனவே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், செவிமடுக்கின்ற அனைத்தையும் யார் ஹதீஸாக அறிவிக்கின்றாரோ அவரும் பொய்யர்களில் ஒருவராக ஆகிவிடுவார் என நபி அவர்கள் எச்சரித்தார்கள். நபியின் உண்மையான ஹதீஸ்களை போலியானவற்றிலிருந்து பிரித்தறிய தெரியாதவரை ஒரு மனிதன் ஆலிமாகவே இருக்க முடியாது என்ற செய்தியை இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் கூறுகின்றார்கள். இங்கே இந்த பதிவில் நபியின் பெயரால் இமாம் தபரானி அவர்கள் பதிவு செய்ததாக ஒரு செய்தியை கூறுகின்றார். அல் முஅஜமுல் கபீர் என்ற நூலிலே இருப்பதாக கூறுகின்றார். ஆனால் இவர் கூறுவது போன்று அந்த செய்தி அங்கே கிடையாது. என்னை சுவனத்தில் நுழைவிக்கும் நல்லமல் ஒன்றை கற்றுத்தாருங்கள் என கேட்டபோது, நீர் கோபம் கொள்ளாதீர், கோபம் கொள்ளுவதை கைவிடுவீர் என்றால் உமக்கு சுவனம் கிடைக்கும் என்று நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். இது உண்மையான ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸ் தான் இமாம் தபரோடு தபரானி அவர்கள் ஒரு நூலில் மட்டுமல்ல, அவர்களுடைய மூன்று நூல்களிலே இந்த உண்மையான ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். சுவனம் செல்லுவதற்குரிய வழியை கேட்டபோது, கோபம் கொள்ளாதீர், நீர் சுவனம் நுழைவீர் என அந்த மனிதருக்கு நபி அவர்கள் உபதேசித்தார்கள். ஆனால் அதன் பிறகு மீண்டும் சுவனம் செல்லுவதற்கு இன்னும் அதிகமாக கற்றுத்தாருங்கள் என்று கேட்டதாக தொடர்கின்ற இங்கு இந்த ஆலிம் கூறுகின்ற விடயம், சூரியன் மறைவதற்கு முன்னர் எழுபது தடவை பாவ மன்னிப்பு தேடினால் அவருடைய சிறுபாவம், அவரது தந்தையின் சிறுபாவம், குடும்பத்தினரது சிறுபாவம், அண்டை வீட்டானின் சிறுபாவம் மன்னிக்கப்படும் என இவர் கூறுகின்ற செய்தி இமாம் தபரானி அவர்கள் இப்படி பதிவு செய்யவும் இல்லை. அதனை தாண்டி சஹீஹான இப்படியான ஒரு அறிவிப்பும் கிடையாது. மஜ்மஉ ஜவாயித் என்ற நூலிலும் இந்த செய்தி இருப்பதாக இவர் கூறுகின்றார். உண்மையில் மஜ்மஉ ஜவாயித் என்பது ஹதீஸ்கள் பதியப்பட்ட ஒரு மூல நூல் கிடையாது. முதலிலே ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்ட நூல்களிலிருந்து பின்னால் வந்த இமாம்கள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அந்த செய்திகளை இவர்கள் தனி நூலாக தொகுத்தார்கள். அதில் ஒன்றுதான் ஹிஜ்ரி ஏழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இமாம் ஹைசுமி அவர்கள் மஜ்மஉ ஸவாயித் என்ற நூலை தொகுத்தார்கள். எனவே ஹதீஸ்கள் என்பது ஆரம்ப காலத்தில் ஹதீஸ்கள் பதியப்பட்ட அந்த நூல்களிலிருந்து பதிவு செய்யப்பட வேண்டும். எப்படியோ மஜ்மஉ ஸவாயித் என்பதிலே இங்கே நாம் சொன்ன அந்த உண்மையான ஹதீஸை பதிவு செய்துவிட்டு இமாம் தபரானி அவர்கள் தங்களது மூன்று தொகுப்பாகிய பெரியது, நடுநிலையானது என்ற அந்த மூன்றில் இரண்டு நூல்களிலே இதனை பதிவு செய்திருக்கின்றார்கள். பெரிய தொகுப்பிலே இரண்டு அறிவிப்பாளர் வரிசைகள் இருக்கின்றன. அதில் ஒன்றின் அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்கள், உறுதியானவர்கள் என்று இமாம் ஹைசுமி அவர்கள் எழுதுகின்றார்கள். அதே மஜ்மஉ ஸவாயித் என்ற நூலிலே இந்த ஆலிம் கூறுகின்ற அந்த போலியான அறிவிப்பை பதிவு செய்துவிட்டு இதன் அறிவிப்பாளர் வரிசையிலே நான் அறியாத, அதாவது இனம் காணப்படாத மஜ்ஹூல் எனப்படுகின்ற இவரது செய்திகளை நம்புவதற்கு தகுதியானதல்ல என்ற ஒரு குறைபாட்டை இமாம் ஹைசுமி அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். எனவே மஜ்மஉ ஸவாயிதிலே இருக்கின்ற அறிவிப்பு சரியானதா என்று பார்த்தால் அது கூட கிடையாது. இப்னு மாஜாவிலிருந்து மற்றொரு அறிவிப்பு, பாவ மன்னிப்பை கைக்கொள் கை கைகொள்வ கைக்கொள்வதற்கு மூன்று வகையான நலவுகள் கிடைப்பதாக நபி அவர்கள் கூறியதாக மற்றொரு செய்தியை இவர் கூறுகின்றார். அதுவும் ஹக்கம் பின் முசாபி என்ற பலவீனமான அறிவிப்பாளர் இருக்கின்ற ஒரு செய்தியாகும். அதுவும் உண்மையான ஹதீஸ் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் இஸ்லாமிய அடிப்படை வழிகாட்டலுக்கு முரணாக, அதே போன்று ஒரு மனிதன் சுவனம் செல்ல வேண்டுமென்றால் எப்படி, எத்தனை முறை, எப்போது பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என உறுதியாக எந்த சந்தேகமும் இல்லாமல் நபி அவர்கள் கற்றுத்தந்த வழிகாட்டலுக்கு முரணாக நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட போலியான செய்தியை முன்வைத்து இவரது உபதேசம் அமைந்திருக்கின்றது. சிறுபாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற முக்கிய நிபந்தனை இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுனன், உங்களுக்கு தடுக்கப்படும் பெரும்பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொண்டால் தான் உங்களது சிறுபாவம் மன்னிக்கப்படும் என்பதை மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு மனிதன் தௌபாவின் மூலம் சுவனம் செல்லுவதென்றால் நபி அவர்கள் மிக தெளிவாக கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே ஆறாயிரத்தி முன்னூற்றி ஆறாவது இலக்கம் உட்பட பல்வேறு ஹதீஸ் நூல்களிலே இருக்கின்றது. பாவ மன்னிப்புகளிலேயே முதன்மையானது, மிகச் சிறந்தது, முதல் தரத்தில் உள்ளது சையீதுல் இஸ்திக்ஃபார் என நபி அவர்கள் பெயர் சூட்டினார்கள்.
அதிலே மிகச் சிறந்த கருத்திருக்கின்றது. என்னால் முடிந்தவரை உனக்கு அளித்த வாக்குறுதியிலே நான் நிலைத்திருக்கின்றேன். நான் செய்தவற்றின் தீங்கிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். நீ எனக்கு செய்த அருட்கொடைகளை நான் ஒப்புக்கொள்கின்றேன். எனது பாவங்களையும் நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன். உன்னைத் தவிர பாவங்கள் மன்னிப்பவர் எவரும் கிடையாது. எனவே என்னை மன்னித்தருள்வாயாக என்ற மிகச்சிறந்த கருத்தை கொண்டு ஒரு மனிதன் காலையிலே இப்படி அல்லாஹ்விடம் தௌபா செய்து இரவு வருவதற்குள் அவன் மரணித்து விட்டால் உள்ளத்தால் உறுதி கொண்ட நிலையிலே தௌபா செய்ய வேண்டும் என்பதையும் கூறிய நபி அவர்கள் அவன் சுவனம் செல்வான் என கூறினார்கள். அதே போன்று இரவு வந்தபோது இரவையிலே இதே பாவ மன்னிப்பை உள்ளத்தால் உறுதி கொண்ட நிலையில் பாவ மன்னிப்பு தேடி விடிவதற்குள் அவன் மரணித்தால் அவன் சுவனவாதிகளின் என்றும் இருப்பான் என்றுதான் நபி அவர்கள் கூறினார்கள். ஒட்டுமொத்தத்திலே இஸ்லாமிய அடிப்படைக்கு முரணாக நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட போலியான செய்தியை வைத்து நபி அவர்களின் உண்மையான வழிகாட்டலுக்கு முரணான உபதேசமாகவே இவரது உபதேசம் இருக்கின்றது. எனவே குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான இவரது உபதே உபதேசத்தை நாம் புறக்கணித்து விட வேண்டும். தௌபா செய்வதென்பது மிகச்சிறந்த நல்லமலாகும். காலையிலும் மாலையிலும் எப்படி நாம் தௌபா செய்கின்றோம் என்பதை உணர்ந்து மனதிலே உறுதி கொண்டு ஒரு முஸ்லிமாக இருந்து ஒவ்வொரு நாளும் யார் தௌபா செய்கின்றாரோ அவர் சுவனம் நுழைவார் என்பதே நபியின் உண்மையான ஹதீஸாகும்.